Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக சட்டப்பேரவையில் நேற்று அமைச்சர் ptrpalanivel Thiagarajan பேசுனது தான் பெரிய பரபரப்பாக வந்திருக்குது. அதாவது ஆட்சி மேலேயே ஒரு குற்றச்சாட்டை முன் வைத்து விட்டார். இவர் ஏற்கனவே பேசியதற்காக அரசாங்கம் அவரை பழிவாங்கி விட்டது, அதனால் நிதியை குறைத்து விட்டது, இப்படிலாம் வந்து பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன்கிட்ட கேள்வி கேட்டு அதுவும் செய்தி வந்திருக்குது. யூடியூப்பில் பரவலாக எல்லாரும் பிடிஆர் பழி வாங்கப்பட்டார், பிடிஆர் உண்மையை உடைத்து விட்டார் அப்படின்லாம் கேப்ஷன் போட்டு நிறைய சமூக வலைதளங்களில் அந்த பேட்டிகளும் இன்டர்வியூகளும் வந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ptrpalanivel Thiagarajan ரொம்ப மனம் வெதும்பி இருக்கிறாரா, இல்லை அவர் பழி வாங்கப்பட்டாரா, இல்லை உண்மையை பரவாயில்ல என்ன நடந்தாலும் சரின்னு உடைச்சிருவோம் அப்படின்றதுக்காக பேசிட்டாரா?
சட்டமன்றத்தில் நேற்று நடந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இவர் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கார். இவர்கிட்ட ஒரு கேள்வி வருகிறது. அது வந்து ooty எம்எல்ஏ கணேஷ் கேட்குறாரு, காங்கிரஸ் எம்எல்ஏ அவர் கேட்குறாரு. அந்த கேள்விக்கு அடுத்த துணை கேள்வியாக கூடலூர் தொகுதி எம்எல்ஏ பொன் ஜெயசீலன் அதிமுக அவர் கேட்குறார். அந்த கேள்வி வந்து எங்கள் தொகுதியில் ஒரு IT park கட்ட முடியுமான்னு கேட்குறாங்க. இது கேள்வி. சபாநாயகர் என்ன சொல்லிட்டாருன்னா, உடனே அமைச்சர் பதில் சொல்லணும்.
இவர் அதிமுக எம்எல்ஏ பேசுறது துணை கேள்வி. அது
துணை கேள்வி, நேரடியான கேள்வி காங்கிரஸ் எம்எல்ஏ கணேஷ் கேட்டது. அந்த கேள்விக்கு துணை கேள்வி வந்து கேட்கும்போது அதிமுக ஏற்றுக்கணும்னா சரி மறுக்க வேண்டாம்னு சொல்லி சபாநாயகர் அமைச்சருக்கு பதில் சொல்லிட்டார். அமைச்சர் பதில் சொல்ல உத்தரவிட்டதும் இவர் வழக்கம் போல இவர் எக்ஸஸ் தான். பிடி பழனிவேல் தியாகராஜன் எப்பொழுதுமே நொரண்டு எக்ஸஸ் தான். ஏனென்றால் நீங்கள் அவர் அதிமுக உறுப்பினர், அவர் கேள்வி கேட்டார்னா நிதி ஆதாரம் இருந்தால் கட்டி தருவாங்க, இல்லை இது வந்து என்னுடைய துறை அல்ல, கட்டடம் கட்டுவதெல்லாம் தொழில்துறை சார்ந்தது, நீங்கள் அந்த அமைச்சரிடம் கேள்வி கேட்கலாம்னு உக்காந்துடணும். ஆனால் என்ன பதில் சொல்கிறாரு, அதுதான் வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கிற ஒரு வேலையை இந்த அமைச்சர் செய்வது சரியான்றதான் விவாதம். அதுதான் வந்து இன்னைக்கு வானதி சீனிவாசன் சொன்னதும் யூடியூப்ல விமர்சனம் வருவதும் அதுதான். என்ன சொல்றாருன்னா, என்னுடைய துறையில் உள்ள சிக்கல் குறித்து இந்த கூட்டத்தொடரில் பல முறை விளக்கியிருக்கிறேன். எனது துறைக்கு மிகவும் குறைவான நிதியை ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களைப் போன்று அனைத்து தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுவதில்லை. டைடல், நியோ டைடல் போன்றவை தொழில்துறையின் கீழ் செயல்படுகின்றன. இது 20 ஆண்டுகளில் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டில் இருக்கிற அசாதாரண நிலை. இதுதான் கொடுமை. அப்போ நீங்க பதில் சொல்ற பேர் வழின்ற முறையில் ஒரு IT park கட்டுகிறேன்னா எங்க கிட்ட இல்ல, எல்லாமே தொழில்துறை கிட்ட இருக்குது. மற்ற மாநிலங்களில் தகவல் தொழில்நுட்பத்துறை கிட்ட இருக்கிற விஷயங்கள் இந்த மாநிலத்தில் தொழில்துறை கிட்ட இருக்கு. இது அசாதாரண சூழ்நிலை. இது யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணோம்? நீங்க சிஎம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணோம். இது இன்டர்னல் மேட்ரு. சட்டசபையில் எப்படி ஓப்பனாக சொல்லுவீங்களா? சரி பரவாயில்ல. அதை விட கொடுமை, அடுத்து கேட்கிறார், யாரிடம் நிதியும் திறனும் இருக்கிறதோ அவரிடம் கேட்டு பாருங்கள், கட்டி தருவார்கள் என்று கருதுகிறேன். இது உச்சபட்ச மோசங்க. அது நீங்க அசாதாரண சூழ்நிலை ஒரு அமைச்சர் எங்க சொல்லலாம்? அப்ப எதுக்கு நீங்க இந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிறீங்க? இப்படி ஒரு மோசமான டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னு யாருக்கு நீங்க சுட்டி காட்டுறீங்க? நாட்டு மக்கள் கிட்டயா, சட்டமன்றத்திலையா? எதோ சொல்லணும் ஏதோ சொல்லக்கூடாது என்று இன்னும் கூட தெளிவடையாத ஒரு அமைச்சராகத்தான் பழனிவேல் தியாகராஜன் இருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் சகித்து கொண்டுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் இவர்களெல்லாம் வந்து அமைச்சர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இல்லை, இப்படி ஒரு பதிவை ஒரு சட்டப்பேரவையில் செஞ்சிருக்காரு. அந்த குறிப்பு சட்டப்பேரவையில் ரெக்கார்டில் இருக்க தான் போகுது எப்பயுமே.
ஆமா,
நாளைக்கு வேறு ஆட்சிகள் மாறும்போது கூட உங்கள் ஆட்சி எப்படி நடந்திருக்கு, உதாரணம் ptrpalanivel Thiagarajan பேசியது இருக்குது, இந்த குறிப்பிலிருந்து நான் பேசுகிறேன் அப்படின்னாலும் அதுக்கு திமுக அன்னைக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும்.
இல்லை, இதுக்கு முன்னாடி அவர் பேசின ஆடியோ வந்ததெல்லாம் வெளியே, சட்டமன்றத்துக்கு வெளியோ, அது நான் இல்லைன்னு சொல்லிக்கலாம். அது எங்கேயோ பேசின ஆடியோ சொல்லலாம், இல்லை நான் பேசுனதே இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் சட்டமன்றத்தில் இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது, என்னுடைய துறையில் இருக்கிறதுனா இதை சரி பண்ண வேண்டியது யார், எங்க சொல்லணும், எங்க முறையிடணும், இது கூட தெரியாத அமைச்சராக நீங்க இருக்கிறீங்களா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத முதலமைச்சர் இருக்கிறாருன்னு நீங்க சுட்டி காட்டுறீங்களா? கொடுமை அது.
அப்படி பார்க்க போனால் ஒவ்வொரு துறைகளும் வந்து அரசு மாறும்போதும் இலாக்காக்கள் சிலது அந்த துறையிலிருந்து பிரித்து வேறு வேறு நபர்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி துறையிலேயே KN நேருகிட்ட இருக்க சில பொறுப்புகள் வேறு பிரிக்கப்பட்டிருக்குது.
ஆமா,
அப்படி அதனால வச்சுக்கிட்டு அசாதாரண சூழ்நிலைன்னு சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல.
அதுதான் கொடுமை. இதை கேட்டுக்கிட்டு முதலமைச்சரும் சபாநாயகர் உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால சபாநாயகர் ஒரு லைன் சொன்னாரு, இதெல்லாம் நீங்க வந்து இன்டர்னல் மேட்ரு அப்படின்ற அடிப்படையில் இது உள் விவகாரங்களில் பேச வேண்டியது, முதலமைச்சரிடம் பேசி நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்துருக்கலாம்னு சொன்னார். இதுதான் அந்த டோனு. இதை கூட உணராம இதை சொல்றாருன்னா அப்ப அமைச்சரவைக்கு என்ன பயிற்சி தருகிறீர்கள்? நீங்க வந்து சட்டமன்றம் கூடுவதற்கு முன்பாக எம்எல்ஏக்களுக்கு ஒரு கூட்டம் கூட்டுறீங்களே, தயவுசெய்து அமைச்சருக்கு கூட்டம் கூட்டுங்க, என்ன பதில் சொல்லணும்னு சொல்லி கொடுங்க.
சார், ooty யில் வரும் 25ஆம் தேதி துணைவேந்தர்கள் மாநாடு, ஆளுநர் அந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் வருகிறார். பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் அங்கேருந்து கேட்டிருக்கிறாங்கன்றது செய்தித்தாள்கள்லையும் எல்லாம் வந்திருக்குது. ஏறத்தாழ துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவது உறுதியாகிவிட்டது அப்படின்னும் போதும், ஆனால் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிற வகையில் ஆளுநர் செயல்படுகிறார், அவர் நடத்த முடியாது, இப்படியெல்லாம் ஒரு விமர்சனமும் இருக்குது. உண்மையிலேயே மாநாடு நடக்குமா, இல்லை இந்த மாநாட்டின் மூலமாக வேறு ஏதாவது விஷயங்களை எடுத்துகிட்டு வரணும், ஒரு அரசியலை ஏற்படுத்துவோன்றதுக்காக ஆளுநர் செயல்படுகிறாரா?
தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் வேந்தராக தமிழ்நாடு அரசு தான் செயல்படும். கௌரவ வேந்தராக இருக்கலாம்ன்ற மாதிரி தான் அந்த சட்ட திருத்த மசோதா சொல்லியிருக்கும் போல தெரியுது. அது இன்னும் முழுமையான விஷயங்கள் தெரியல, மாறி மாறி வருகிறது. ஆனால் வேந்தராக கவர்னர் தொடருவார், ஆனால் துணைவேந்தர் நியமனம், துணைவேந்தர் நீக்கம், அந்த நிர்வாக நடவடிக்கைகள் எல்லாமே அரசு தான் எடுக்க வேண்டும். அது ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி, உயர்கல்வித்துறை செயலாளர் தான் முடிவெடுப்பார், உயர்கல்வித்துறை அமைச்சர் தான் நிர்வாகத்தில் தலையிடுவார். இப்படியெல்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க திமுகவில். என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ ஆளுநருடைய வட்டாரம் தெரிவித்ததாக தினமணியில் இப்படி ஒரு செய்தி வருகிறது. துணைவேந்தர்கள் மாநாட்டு பணியில் ஆளுநர் மாளிகை, சட்ட வல்லுநரும் தமிழக அரசு ஆலோசனை, ரெண்டுமே போடுறாங்க. அதுல என்ன முதல் பேராப்பில் எழுதுறாங்கன்னா, தமிழக ஆளுநர் நிலுவையில் வைத்த 10 மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளித்த நிலையில் பல்கலைக்கழகங்களின் நிர்வாக நடவடிக்கைகளில் ஆளுநருக்கே அதிக அதிகாரங்கள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவற்றை நிலைநாட்டும் வகையில் உதகையில் துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு ஆளுநர் அழைப்பு விடுத்துள்ளதாக அவரது மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அபிஷியலா அன்அபிஷியலா? வழக்கம் போல மீடியா தெரிவிக்கப்பட்டுள்ளது, சொன்னார்கள், இப்படி பேசிக்கொண்டார்கள், இதுதான். அதுல இன்னொரு வார்த்தை வருது. இந்த நிலையில் தமிழக ஆளுநர் ரவி பல்கலைக்கழக வேந்தர் பதவியில் தொடர்கிறார் என்றும் அவரது அதிகாரங்களில் சில மட்டுமே, அப்ப பாருங்க இந்த விளக்கம் எப்படிலாம் போய் சேருதுன்னு, அவரது அதிகாரங்களில் சில மட்டுமே தமிழக அரசிடம் சென்றிருப்பதாகவும், சென்றிருப்பதில்லை, சென்று முடிந்து விட்டதில்லை, சென்றிருப்பதாகவும், பல்கலைக்கழக நடவடிக்கைகளில் தலையிட ஆளுநருக்கு தொடர்ந்து சில அதிகாரங்கள் உள்ளதாகவும் அவரது அலுவலக தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அப்போ இந்த குழப்பங்கள் இருக்குது. அதே தினமணிலேயே கடைசி ஒரு பேராப்பு, அரசமைப்பு சட்டப்பிரிவு மூத்த வழக்குரைஞர் ஸ்டாலின் பாஸ்கர் கூறுகையில், உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஆளுநர் மீண்டும் வேந்தர் அதிகாரத்தை கொண்டு துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துவது ஏற்புடையதல்ல. உதகையில் நடத்தும் உத்தேசிக்கப்பட்டுள்ள இந்த மாநாட்டுக்கு சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி மாநில அரசு தடை விதிக்கலாம் உரிமை உள்ளது. மீண்டும் உச்சநீதிமன்றத்தையும் நாடலாம். என்ன கேம் ஆடுறாருன்னா கவர்னர், இப்போ இந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினராக துணை ஜனாதிபதி ஜெகதீப் dhankar வராரு. இப்போ இதை வைத்துக்கொண்டு மாநில அரசு மீண்டும் உச்சநீதிமன்றத்தை நாடினால் அங்கு ஏதாவது குழப்பத்தை பயன்படுத்தி மீண்டும் தனது அதிகாரத்தை செலுத்துவதற்கு கவர்னர் ஏதோ கேம் ஆடுறாரு, நாடகம் ஆடுறாரு, அப்படிதான் யூகிக்க வேண்டியிருக்கு. எனக்கு தெரிந்து இந்த விஷயத்தில் உயர்கல்வித்துறை அல்லது தமிழ்நாடு அரசு ஒரு தெளிவான பார்வையை, விளக்கத்தை மக்கள் மத்தியில் அறிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வலியுறுத்துகிற மாதிரி துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டாம், புறக்கணிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் ஒருவேளை துணைவேந்தர்களுக்கு அன்அஃபிஷியலாக கலந்துக்காதீங்க அப்படின்ட்டு சொன்னால் என்ன நடக்கும்?
இது வந்து பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகத்தை வந்து சீர்குலைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 2 பேர் வந்து ஹேண்டில் பண்ணாங்கன்னா இதுக்கு சிக்கல். துணைவேந்தர் யாருக்கு பயப்படுவார்? முதலமைச்சருக்கா கவர்னருக்கா? இந்த சிக்கல் இருக்குல்ல. ஸோ இந்த சிக்கல் வந்து இன்னும் பெரிதாகாமல் இருப்பதற்கு தான் ஒரு முழு விளக்கத்தை தமிழக அரசு அளிக்க வேண்டும் சொல்றேன்.
உயர்கல்வித்துறையில் இப்படி ஒரு குழப்பம் நிலவிட்டே இருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னரும் ஒரு தெளிவு ஏற்படுத்தாமல் ஒரு குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருக்காங்க. அதே மாதிரி தான் மும்மொழி கொள்கையிலையும் ஒரு குழப்பம் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு அளவுக்கு அங்கங்கே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சில சம்பவங்கள் நடந்துகிட்டு இருந்தாலும் maharastra வில் இந்தி கட்டாய மொழி அப்படின்னு இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டு அறிவித்தது. பின்னர் அங்கே எதிர்ப்பு இதெல்லாம் மாறி இப்போ இந்தி கட்டாய மொழி அல்ல அப்படின்னு சொல்லி பாஜக ஆளுகிற அந்த மாநிலத்தின் முதலமைச்சரே அறிவித்திருக்கிறார். அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் விளக்கம் கேட்டிருக்கிறாரு, இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு அந்த நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு மும்மொழி கொள்கையில் ஒரு சின்ன தெளிவு பிறந்திருக்குதா?
அதாவது தமிழ்நாட்டில் பற்ற வைக்கப்பட்ட இந்த தீ இந்தியா முழுவதும் எரிந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் கொழுந்து விட்டு எரிய தொடங்கி இருக்கிறது. என்ன காரணம்னா, ஆந்திரால பிரச்சனை வெடிச்சது, கர்நாடகாவில் வெடிச்சது, இப்போ அடுத்து maharastra. இதில் என்ன கொடுமைன்னா, நீங்கள் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, ஆந்திராவில் பாஜக கூட்டணியோடு, ஆனால் தெலுங்கு தேச ஆட்சி. இப்போ இதெல்லாம் கூட முக்கியம் இல்லை. இங்கெல்லாம் இந்திக்கு எதிரான கோஷங்கள் பிறந்தால் அது வந்து பெருசாக எடுபடாது. maharastra வில் பாஜக ஆட்சி நடக்குது, பாஜக முதலமைச்சர் ஆளுகிறார் devendrafadnavis. அங்கதான் முக்கியமான விஷயம். maharastra பள்ளிகளில் இந்திய கட்டாயம் என்ற அரசின் முடிவுக்கு மாநில மொழி ஆலோசனை குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, லட்சுமிகாந்த் தேஷ்முக் அப்படின்றவர் தான் அந்த மாநில மொழி ஆலோசனை மற்றும் கல்வி ஆலோசனை குழு தலைவர். அந்த தலைவர் கடிதம் எழுதியிருக்காரு. அது என்ன சொல்றாருன்னா, தேசிய கல்விக் கொள்கையின்படி தாய்மொழி வாயிலாகவே கல்வி கற்றுத்தரப்பட வேண்டும். எந்த ஒரு மொழியும் கட்டாயம் கிடையாது. எனவே மூன்றாவது மொழியாக இந்தி கற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது சரியல்ல. மாணவர்களுக்கான கல்வியில் எந்த நிலையிலும் இந்தி கட்டாயமாக்கப்படக்கூடாது. முடிந்தவரை மிக குறைவாக இந்தியை பயன்படுத்த வேண்டும் என்ற கொள்கையை அறிவிக்க வேண்டும். இந்தி என்பது, இதான் முக்கியமான பாயிண்ட், இந்தி என்பது அறிவுக்கான மொழியோ வேலை வாய்ப்பு, வருமானம், கௌரவத்தை தரும் மொழியோ அல்ல. எனவே இந்தி கட்டாயம் என்ற முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதாவது maharastra ல பாலிவுட் என்ற இந்தி மூவி இருக்கு. இந்தியா முழுவதும் இந்தி படங்கள் கோலோச்சி கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு வந்து இந்தி படங்கள் வெளிவராத மாநிலமே கிடையாது. ஆனால் maharastra ல தாய்மொழி மராத்தி, ஆனால் அங்கே எடுக்கப்படுகிறவர்கள் எல்லா மொழியும் இந்தி. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அடி இருக்குல்ல, மிகப்பெரிய அடி, பலத்த அடி பாஜகவுக்கு. நீங்க அறிவுக்கான மொழியோ வேலைவாய்ப்பு, வருமானம், கௌரவம் இது எதையுமே தராத மொழியை ஏன் நீங்க கட்டாயமாக்குறீங்க? அப்போ உடனே பட்னாவிஸ் சொல்லிட்டாரு பிரஸ் மீட்ல, maharastra வில் கட்டாயமாக மராத்தியில் தான் கல்வி கற்பிக்கப்படும், இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மராத்திக்கு பதில் இந்தி கட்டாயம் என்ற எதிர்க்கட்சியினர் கூறுவதில் உண்மை இல்லை. 2 இந்திய மொழிகள் உட்பட 3 மொழிகளை கற்க தேசிய கல்விக் கொள்கை வாய்ப்பளிக்கிறது. நம் மாநிலத்தில் மராத்தி கட்டாயம். இந்தி, தமிழ், மலையாளம், குஜராத்தி தவிர வேறு எந்த மொழியும் தேர்ந்தெடுக்க முடியாது. அப்படி செய்தால் அவற்றுக்கு ஆசிரியர்கள் கிடையாது. அப்போ உங்களுக்கு இந்தி கற்று தரதுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்க, தமிழுக்கு இல்லை, மலையாளத்துக்கு இல்லை, தெலுங்குக்கு இல்லை, குஜராத்திக்கு இல்லைன்னு ஏன் சொல்றீங்க? போடுங்க.
நீங்கள் தான் மும்மொழி கொள்கை வந்து மாணவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு நாங்கள் வந்து கற்பிக்கிறோம்னு சொல்கிறீங்கள, ஒரு டீச்சரை போடுங்க. அப்போ எத்தனை பொய்! இது maharastra வில் பற்ற வைத்த எரிந்து கொண்டிருக்கிற தீ இருக்குல்ல, இதை வைத்துக்கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அழகாக ட்வீட் நேற்று போட்டார், அழகாக போட்டார். 3 கேள்வி கேட்டிருக்கார். நீங்கள் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை மத்திய அரசு புரிந்து கொள்கிறதா என்ற கேள்வி. சரி, இப்போ வந்து ஒரு மாநில முதலமைச்சர்னா maharastra வில் ஆளுகிற பாஜக முதலமைச்சரே தேசிய கல்விக் கொள்கை ஏற்கவில்லை, இந்தி கட்டாயம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ இதை வைத்துக்கொண்டு புதிய தேசிய கல்விக் கொள்கையில் மூன்றாம் மொழி கட்டாயமாக கற்பிக்கப்பட வேண்டியதில்லை என்பதை உறுதிப்படுத்துகிற தெளிவான உத்தரவை மத்திய அரசு அனைத்து மாநிலங்களும் பிறப்பிக்குமா? அப்போ தேசிய கல்விக் கொள்கை பயன்படுத்தி ஒரு மூன்றாவது மொழி கட்டாயம் இல்லைன்னு ஒரு தெளிவான உத்தரவு போடுங்க. மூன்றாவது கோரிக்கை தான் முதலமைச்சருடைய அந்த நிதி இருக்குல்ல, அந்த நீதி நிலைநாட்டுங்கன்னு கேட்குறார். எப்போ நாங்கள்லாம் சொன்னால் கேட்க மாட்டீங்க, உங்கள் கட்சி முதலமைச்சர் அழகாக சொல்லிட்டாரு, கட்டாயமாக மூன்றாம் மொழி கற்பிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கு அநியாயமாக நிறுத்தி வைக்கப்பட்ட 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு விடுவிக்குமா? ஒன்றிய அரசு விடுவிக்குமான்னு கேட்டாலே நீங்க நீதி நிலைநாட்டுங்க. அப்போ உண்மையிலே பாஜக அரசு எப்படிப்பட்ட பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறது? ஏற்கனவே தமிழ்நாடு கவர்னர் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய அரசு படாத பாடுபடுகிறது. இந்த மும்மொழி கொள்கை, அது இந்தி கட்டாயம். முதல்ல வந்து இந்தி கட்டாயம் இல்லை, மாணவர்கள் விரும்புவது பெற்றோர் விரும்புவதுலாம் கதை சொன்னாங்க. ஆனால் 10 நாளில் குட்டு வெளிப்பட்டு விட்டது. maharastra வில் இந்தி கட்டாயம் என்று அறிவித்து 2 நாளில் பல்ட்டி அடிக்க வச்சிட்டாங்க. அதாவது முன்னணி பத்திரிகையில் devendrafadnavis பல்ட்டியில் மாநில மக்களுக்கு என்ன ஆர்வம், மாநில மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள், அதற்குத்தான் செவிசாய்க்க வேண்டும் என்பது மாநில முதல்வருக்கு தலைவிதி. அந்தந்த மாநில முதல்வர்கள் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பது முதலமைச்சர் எடுக்கிற முடிவு அல்ல, அல்லது மத்திய அரசு எடுக்கிற முடிவு அல்ல, மக்கள் எடுக்கிற முடிவு. மக்களுக்கு எது தேவையோ அதை கற்றுக் கொடுங்க அப்படின்ற பாடத்தை பாஜகவுக்கு பாஜக ஆளுகிற மாநிலத்திலேயே பாடம் வந்து விட்டது.
பாஜக ஆளுகிற மாநிலத்தில் பாடம் வந்தால் கூட தென் மாநிலத்திலேருந்து இப்படி ஒரு குரல் வந்திருந்தால் அது பெருசாக எடுபட்டிருக்காது. வட மாநிலத்திலேயே இப்படி ஒரு குரல் வருதுன்ற போது அது பெரிய பொருளாக தான் பார்க்கப்படுது.
இல்லை, அது முக்கியமாக maharastra. நீங்கள் வேற எந்த ஸ்டேட்டு கூட இவ்வளோ வைப்ரண்டாக இருக்காது. காரணம், நீங்கள் இப்போது எதிர்கட்சி வந்து சொல்வது தவறுன்னு சொல்லி பட்னாவிஸ் சொல்லிட்டார். அங்கே எதிர்கட்சிகள் எப்படி ஒன்று கூடிருச்சுன்னா, சிவசேனாக்கு இப்போ வந்து கொஞ்சம் சரியில்லாத காலகட்டம். ஆனால் அந்த பால் தாக்கரே மகன் உத்தவ் தாக்கரே, அவருடைய பேரன் ராஜ் தாக்கரே 2 பேரும் ஒன்று சேர போகிறாங்க. 2 பேரும் ஒன்று சேர்ந்து கோஷம் எழுப்பிட்டார்கள், எங்களுக்கு மராத்தி தான் முக்கியம். அது ராஜ் தாக்கரே சொல்லிட்டாரு, நீங்கள் மராத்தியில் பேசலாம் கன்னத்தில் அடிங்க, அது ரொம்ப தப்பான விஷயம், அது வந்து சரியில்லை. ஆனால் நாங்கள் இந்துக்கள் தான், ஆனால் இந்திக்காரர் அல்ல. நாங்கள் வந்து இந்தி வந்து பாடல் ரசிக்கிறோம், இந்தி சினிமாவை பார்க்குறோம், அதுக்காக இந்திக்காரங்களை முத்திரை குத்துவீங்களா? இந்தி படம் இங்கே எடுப்பதால் வந்து maharastra இந்தியா கிடையாதுன்ட்டாங்க. ஸோ இப்போ வந்து அந்த மாநில மக்களுக்கு தாய்மொழி குறித்த ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியது யார் என்று பார்த்தால் அதுக்கும் விதை போட்டது தமிழ்நாடு.
Annamalai அவர் வந்து ஆந்திராவில் ராஜ்யசபா உறுப்பினராக போறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வாய்ப்பு இருக்குதா அவருக்கு? ராஜ்யசபா உறுப்பினராக அங்கே எப்படி ஆந்திராவில் இருக்க தெலுங்கு தேசம் வழங்கிடுமா?
இல்லை, எனக்கு என்ன கவலைன்னா ஆந்திரா வழங்குது வழங்கலை, எனக்கு Annamalai யுடைய சபதம், Annamalai யுடைய பேச்சு இதெல்லாம் எப்படி ட்ரோல் ஆகும் என்பதுதான் என்னுடைய கவலை. காரணம், ஐபிஎஸ் ஆன பிறகு கர்நாடகா கேடராக அங்கே பதவியேற்றுக் கொண்ட பிறகு அந்த நிகழ்ச்சியில் பேசின வீடியோ இருக்குது. நான் தமிழன் தான், ஆனால் ப்ரௌடு கன்னடிகான்னார். நான் கடைசி வரை கன்னடியாக வாழவே ஆசை அப்படின்னார். சரி, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு ஐயோ நான் தமிழங்க, ஐயோ நான் தமிழங்கன்னு வடிவேலு சத்யராஜ் காமெடி மாதிரி பண்ணார். நான் பச்சை தமிழன் அப்படின்ற அளவுக்கு இங்கிருந்தார். இப்போ மாநில பதவி என்னை விட்டு போனாலும் நான் தமிழ்நாட்டில் தொண்டனாக இருப்பேன், தொண்டனாக செயல்படுவேன், நான் எங்கேயும் போக மாட்டேன், பதவிக்காக அலைகிற ஆள் இல்லை நான், இப்படிலாம் டைலாக் விட்டார். என்ன கொடுமைன்னா, Annamalai தமிழ்நாடு முழுவதும் நயினார் நாகேந்திரனுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் மாநில தலைவர் என்ற அடிப்படையில் நான் எல்லா கூட்டத்துக்கு வரேன்னு சொன்னார், காணோம். லக்னோ போயிருக்கார். லக்னோவில் ஒரு சாமியாரை பார்த்து நேற்று ஒரு 3 மணி நேரம் ஆலோசனை நடத்தியிருக்கார். அது எந்த சாமியார், எதுக்கு ஆலோசனை நடத்துறாருன்னு நமக்கு தெரியல. அதன் பிறகு டெல்லி போகிறார். டெல்லியில் போய் சந்தோஷ்ஜி பார்க்குறார். தென் மாநில பொறுப்பாளர் மற்றும் தேசிய செயலாளர் சந்தோஷ்ஜி பார்க்குறாரு. ஏன்னா Annamalai யுடைய குருநாதர் தான் blsanthosh. இந்த சந்தோஷை பார்த்துட்டு சென்னைக்கு வரப்போறார். இதற்கிடையில் என்ன செய்தி வருகிறதுனா, ஆந்திர மாநிலத்தில் ஒரு ராஜ்யசபா பதவி காலியாக இருக்கிறது. அந்த பதவியை Annamalai க்கு கொடுக்க வேண்டும் என்று பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கிறது, வெளியே வந்து விட்டது. அதில் என்னன்னா, ஆந்திராவில் விஜய் சாய் ரெட்டி அப்படின்றவர் தன்னுடைய ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை ஜனவரி 25 இந்த வருடம் வந்து ராஜினாமா செஞ்சார். அது காலியாக இருக்குது. அந்த காலி இடத்தை தான் Annamalai க்கு கொடுக்க வேண்டும் என்று chandrababunaidu மற்றும் pawankalyan கிட்ட பாஜக பேசி கொண்டிருக்கிறது. இதில் என்ன விஷயம்னா,
இல்லை, அவர் பதவியை ராஜினாமா செய்வது இந்த காரணத்துக்காக ராஜினாமா செய்ய சொல்லி பண்ணுறாங்களா?
இல்லை அவர் ஏதோ ஒரு தகராறுக்கு ராஜினாமா பண்றாரு, அவங்க ஸ்டேட்டு பஞ்சாயத்தில் பண்ணிட்டாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், ப்ரௌடு கன்னடிகா பச்சை தமிழ்லாம் விட்டுருங்க, இப்போ என்ன சொல்வார்?
இல்லை, இப்போ Annamalai விரும்புகிறாரா இந்த பதவியை, இல்லை பாஜக Annamalai க்கு எதாவது கொடுக்கணுன்றதுக்காக?
பாஜக விரும்புகிறது என்பதை விட Annamalai யால் ஒரு பதவி இல்லாமல் இருக்க முடியாது. அவருடைய குருநாதர் சந்தோஷ் கிட்ட போய் கதறாரு, ஒப்பாரி வைக்கிறாரு. எனக்கு என்னங்க 50 மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுக்குற தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கொடுத்துருக்கீங்க, அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டாரு. எனக்கு தலைவர் பதவியை இறக்கிய உடனே எனக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தேன், இது கிடைக்கலேன்னு. அதற்காக மத்திய இணையமைச்சராக போற நம்ம தான் பேசணும் முதல் முதல்ல. அந்த அதன்படி மத்திய இணையமைச்சர் பதவி அவருக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அதுக்கு எம்பி ஆகணும்ல ஜூலை மாதம், ஜூன் ஜூலை, அதுக்கு தான் ஆந்திராலேருந்து பதவி. இப்போ என்ன சொல்ல போறாருன்னா, சத்தியமா நேனு தெலுங்குல என்னென்னலாம் சொல்ல போகிறார் தெரியல. ஒரிஜினல் தெலுங்குவாடு, నాకు బాగా తెలుగు వచ్చేసింది, தெலுங்கு மாట్లాడతాను இப்படிலாம் சொல்ல போகிறார். தமிழ்நாட்டில் எப்படி ட்ரோல் செய்ய போகிறார்கள்? யார்? Annamalai யை. ப்ரௌடு கன்னடிகா, பச்சை தமிழன், இப்போ தெலுங்குவாடு. ஆனால் பதவி இல்லாமல் இருக்க முடியாது என்பதை காட்டுகிற இந்த வேஷம் இருக்குல்ல, நான் வந்து ரொம்ப தொண்டன் கிண்டன் எல்லாத்தையும் விட்டுட்டு மத்திய அமைச்சராய் தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லது செஞ்சார், ரைட்டு, நம்ம ஏற்கனவே அப்படி தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இவர் கட்டப்போகிற வேஷம் ஆந்திராவில் போய் அங்கே மனு தாக்கல் பண்ணோம், அந்த ஸ்டேட்டில் அங்கே போய் தெலுங்குல படிப்பார். ஏன்னா அந்த ஸ்டேட் மக்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் கொடுக்கணும். ஏன்னா அந்த ஸ்டேட்டோட எம்பி பதவி தூக்கி கொடுக்குறாங்க, கண்டிப்பாக அங்கே எதிர்ப்பு இருக்கும். அந்த எதிர்ப்பை எல்லாம் பாஜக, அந்த மாநில முதல்வர் chandrababunaidu, துணை முதலமைச்சர் pawankalyan எல்லாம் சரி பண்ண போறாங்கன்றதை விட்டுருவோம். ஆனால் தமிழ்நாட்டில் மத்திய அமைச்சரான பிறகாவது வந்து கொஞ்சம் பக்குவமாக பேசி நாலு நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுவதற்கு நாங்கள்லாம் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற உத்தரவாதத்தை தருவோம்.
நன்றிங்க சார்.
நன்றி.